Hi friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ஜீ தமிழுடைய சரிகமப சீசன் ஃபோரோடைய வெற்றி வாகை சூட போகிற அருமை தம்பி திவினேஷை பற்றி பார்க்க போகிறோங்க. திவினேஷ் ஜீ தமிழ் நடத்தும் சரிகமபத தொடரின் நான்காவது லிட்டில் சாம்ப் சீசனில் மிக அருமையாக பழைய பாடல்கள் மூலம் நம் மனம் கவர்ந்து பாடிக்கொண்டிருக்கும் திவினேஷ் அவர்கள் முதல் பரிசை வெல்ல ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். இவனுடைய பாடல் வந்துட்டு அவ்வளவு அருமையாக இனிமையான குரலில் டிஎம்எஸ், கண்ணதாசன் இவங்களுடைய பாடல்கள்லாம் இவர் பாடும்போது நம்மளுக்கெல்லாம் புல்லரிப்பு கொடுத்துருக்கிற மாதிரி பாடிடுவாருங்க. ஜட்ஜஸ்ஸே ஆடி போய் மிரண்டு போயிருப்பாங்க. ஒரு எபிசோடில் டிஎம்எஸ் உடைய சன்னும் கண்ணதாசனுடைய சன்னும் வந்து ஸ்டேஜுக்கே வந்து வாழ்த்திட்டு போயிருப்பாங்க. அதை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. This video sponsored by Buymote mobile app. Buymote mobile ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டமும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட மிக குறைந்த விலையில் வித் டோர் டெலிவரி வசதியோடு கொடுத்துட்ருக்குறாங்க. Download the Buymote mobile app. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்குறோங்க. வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அவங்க அம்மா கேட்ரிங் வேலைக்கு போய் அவனுக்கு வாய்ப்பு கேட்கலான்ட்டு ஒரு இடத்துல கேட்டு அவமானப்பட்டு அவங்க அப்பா பால் வண்டி ஓட்டிக்கிட்டு மிகவும் கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து வந்து அவங்க தாத்தா மூலமாக பழைய பாடல்கள்லாம் கேட்டு பாடி தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு பிரபலமான தொலைக்காட்சி சேனலில் முக்கியமான இடத்துல முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிற திவினேஷன்ற ஒரு சின்ன பையனுடைய இனிமையான குரலை இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. நீங்களும் போய் பாருங்கள். அந்த பையன் எவ்வளவு அற்புதமாக பாடியிருப்பான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த பையனுடைய வாழ்க்கை மேன்மேலும் செழிப்பாக இருக்கணுன்ட்டு நிறைய பிரபலங்கள் வந்து வாழ்த்தியிருப்பாங்க. பல இயக்குனர்களும் பல இசை அமைப்பாளர்களும் நடிகர்களும் வந்து அவரை வாழ்த்திட்டு போயிருப்பாங்க. நம்ம அதில் பார்த்துருப்போம். இந்த பையனுடைய குரலில் அவ்வளவு ஈர்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் இந்த பையன் இந்த இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கிறாங்க. திவினேஷ் அப்படின்ற பையனை பற்றி தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். பார்ப்போம், நீங்களும் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.